اغرسوا في أولادكم محبة الله وتعظيمه. உங்களுடைய பிள்ளைகளிடத்தில் அல்லாஹுவை நேசிப்பதையும் அல்லாஹுவை கண்ணியப்படுத்துவதையும் விதையுங்கள். வபையினூ லஹும் நிஅமல்லாஹ். அல்லாஹுவுடைய அருள் கொடைகளை அவர்களுக்கு விவரித்துச் சொல்லுங்கள். லிதர்சுஹ ஃபீ குலூபிஹிம் மஹப்பத்துல்லாஹ். அல்லாஹுடைய பிரியம் அவர்களுடைய உள்ளங்களில் உறுதி பெறுவதற்காக. வதஅதீமுஹு, அல்லாஹுவை கண்ணியப்படுத்துவது அவர்களுடைய உள்ளங்களில் உறுதி பெறுவதற்காக. வதிக்ரு ஆலாஇஹி வ நிஅமிஹி, அல்லாஹுடைய அருள் கொடைகளை, அல்லாஹுடைய உபகாரங்களை, அல்லாஹுடைய நிஅமத்துகளை நினைவு கூறுவது அவர்களுடைய உள்ளங்களில் உறுதி பெறுவதற்காக அல்லாஹுடைய நிஅமத்துகளை அவர்களுக்கு விவரித்துச் சொல்லுங்கள். முஹம்மது இப்னு சாலிஹ் அல் உசைமீன் ரஹிமஹுல்லா இந்த கூற்றை நமக்கு கூறுகிறார்கள்.